இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பாக அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நேற்றைக்கு தொடங்கி இரண்டாவது நிகழ்ச்சியாக இரண்டாவது நாளாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வரவேற்பு ஆற்றிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியக்குரிய திருமதி பூங்கொடி இந்திய ஆட்சி பணித்துறை அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிற மாண்புக்கு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புக்கு முதலமைச்சரால் பாராட்டப்படுகின்ற செயல்பாபு என்ற சேகர்பாபு அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற மாண்பமை நீதியரசர் திரு மரியாதைக்குரிய திரு சுரேஷ்பாபு அவர்களே மாண்பமை நீதியரசர் திரு மரியாதைக்குரிய திரு வேல்முருகன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்திருக்கிற நமது நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் திரு சச்சிதானந்தம் அவர்களே பல சட்டமன்ற உறுப்பினர் குரிய சகோதரர் திரு செந்தில்குமார் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வுகளை பங்கெடுத்து சிறப்பித்திருக்கின்ற நமது இந்து சமய அறநிலத்துறைய முதன்மைச் செயலாளர் மரியா குரிய திரு சந்திரமோகன் இந்திய ஆட்சிப் பணித்துறை அவர்களே ஆணையர் மரியாதைக்குரிய திரு ஸ்ரீதர் இந்திய ஆட்சி பணித்துறை அவர்களே கூடுதல் ஆணையர் மரியாதைக்குரிய திரு சுகுமார் இந்திய ஆட்சி பணித்துறை அவர்களே மற்றும் இந்த நிகழ்வு பங்கெடுத்திருக்கின்ற பல்வேறு பகுதியிலிருந்து அயல் நாட்டிலும் இந்திய நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்தும் தமிழ்நாட்டிலிருந்து வடிவந்திருக்கின்ற பல்வேறு மரியாதைக்குரிய ஆதீன பெருமக்களே மற்றும் நேற்றைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த மாநாட்டின் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சென்றிருக்கின்ற ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புகண்ணன் ஐபி அவர்களே மரியாதைக்குரிய நமது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு பிரதிப் பிந்திய காவல் படைத்துறை அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற நேற்றைக்கு உரையாற்றிக்கின்ற மாண் மாண்பமை நீதியரசு பெண்மக்களே மற்றும் வரி வந்து சிறப்பித்திருக்கின்ற பல்வேறு ஆன்மீக சொற்பாளியவர்களே வரி வந்திருக்கின்ற உள்ளாட்சியினுடைய பிரதிநிதிகளே இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற பழனி ஏணை ஆணையர் திரு மாரிபுத்து பழனி திருக்கோயிலே பணியாற்றுகின்ற அத்தனை அலுவலக பெருமக்களுக்கும் அதே மாதிரி இந்து சமய அறவியல் துறையிலே தலைமை அலுவலகத்திலிருந்து இந்த மாநாடு நடைபெற வேண்டும் என்பது சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக பெருமுயற்சி எடுத்து மாண்பு அமைச்சருடைய அறிவுரை ஏற்று இங்கே தொடர்ந்து ஒரு வாரமாக முகாமிட்டு இந்த முகா மாநாட்டை முருகர் பக்தன் மாநாட்டை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்து அதில் ஈடுபட்டிருக்கின்ற அனைத்து இணை ஆணையர்கள் துணை ஆணையர்கள் அலுவலகப் பெருமக்கள் இந்து சமய அறநிலைத்துறை சேர்ந்த அத்தனை அலுவலகப் பெருமக்களுக்கும் அதேபோல் திண்டுக்கல் மாவட்டத்திலே இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவரோடு உறுணையாக இருக்கின்ற அனைத்து அலுவலகப் பெருமக்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கின்ற ஆண்டோர்கள் சான்றோர்கள் வரி வந்திருக்கின்ற கட்டுரையாளர்கள் வெ வெளிநாட்டிலிருந்து வரி வந்திருக்கின்ற பல்வேறு மானிய அயல் நாட்டுடைய அமைச்சர் பெருமக்கள் மற்றும் வரிவுந்து நேற்றைக்கும் இன்றைக்கும் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற பொதுமக்கள் முருக பக்தர்கள் பத்திரிகையாளர்கள் ஊடக நண்பர்கள் அத்தனை பேருக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து நானும் மாவட்ட ஆட்சித்தலைவர் போல இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக்கின்ற அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்பதிலே நான் கட கடமைப்பட்டுள்ளேன் குறிப்பாக இந்த மாநாட்டை நேற்றைக்கு முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்கின்ற நேரத்திலே உரையாற்றினார் எனவே அவர் காணொலி வாயிலாக உரையாற்றுகின்ற சமயத்திலே பல்வேறு கருத்துக்களை எடுத்துக் குறிப்பாக மாண்பு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற பின்பு இந்து சமய அறநிலையத்துறையில் என்னென்ன காரியங்கள் நடைபெற்றது எத்தனை திரு திருக்கோயில்கள் குடமுழுக்கு செய்யப்பட்டது எத்தனை நிலங்கள் ஆக்கிரமிப்பு செய்த நிலங்கள்லாம் எத்தனை கோடிக்கு பலாயிரக்கணக்கான கோடி நிலங்கள் மீட்கப்பட்டது பெருந்திட்ட வளாகம் பழனி உட்பட இன்றைக்கி ஐம்பத்தெட்டு ஏக்கர் நிலம் எடுக்கப்பட்டு பழனி பெருந்திட்ட வளாகத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறது ஏழு கோயில்கள் சேர்க்கப்பட்டு அதற்கெல்லாம் இன்னைக்கு பணிகள் நடைபெற்று வருகிறது உள்ளபடியே மாண்பு முதலமைச்சருடைய ஆணையை ஏற்று இன்றைக்கு இந்த துறையுடைய அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்ற எனது அன்பு சகோதரர் பி கே சேகர்பாபு அவர்கள் தலைவர் அவர்கள் சொன்னது போல அவர் வீட்டில் குடியிருக்காரா இல்லையோ கோயில்தான் குடியிருக்கார் என்று சொன்னார் நாங்கள் எப்பொழுது அழைத்தாலும் நுங்கம்பாக்கத்தில் இருக்கின்ற அவருடைய அலுவலகத்தில் இருப்பார் இல்லாவிட்டால் எங்காவது கோயிலே குடமழுத்த நிகழ்ச்சியிலே கலந்திருப்பார் ஆய்வுக் கூட்டத்திலே பா மாநிலத்தில் இருக்கின்ற பல்வேறு பகுதிக்கு சென்றிருப்பார் எனவே அதிகமாக இந்தியாவிலே அதிகமாக கோயில் ஆன்மீக கோயில் இருக்கின்ற மாநிலம் எது என்று ஒன்றால் அது தமிழ்நாடு என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கலைப்பட்டிருக்கு அந்த வகையிலே இன்றைக்கு பிரசித்தி பெற்ற கோயில்கள்லாம் தமிழ்நாட்டில் அமைந்திருக்கிறது அந்த கோயிலெல்லாம் புனரமைக்க வேண்டும் என்பதற்காக பெருமுயற்சி எடுத்து அதிலே வெற்றி எண்ணிருக்கிறார் உள்ளபடியே உங்கள் சார்பாகவும் இந்த மாவட்ட மக்களின் சார்பாக மாண்பகு முதலமைச்சர்களுக்கும் மாண்பகு இந்து சமய அறவியத்துறை அமைச்சர்களுக்கும் பழனியிலே அனைத்துலக முத்தமிழ் முருகன் பக் மாநாடு நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்து அதை நடத்தியதற்கு நான் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் எனவே முருகனுடைய பெருமையெல்லாம் இன்றைக்கு ஏ நேற்றைக்கும் இன்றைக்கும் பேசக்கூடிய பல்வேறு இன்றைக்கி ஆதீனங்கள் மாண்பு நீதியரசர்கள் அதே மாதிரி ஆண்டோர்கள் சாற்றோர்கள் சமய சொற்பாளிவாளர்கள் எல்லோரும் இன்றைக்கி அதை இன்றைக்கி முதலுடைய பெருமையெல்லாம் இன்றைக்கி புகழ் பாடி கொண்டிருக்கிறார்கள் உண்மையிலே மகிழ்ச்சி அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சியிலே நானும் பங்கெடுத்து வாழ்த்துறை வழங்குவதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் குறிப்பாக முத்தமிழக தலைவர் கலைஞர் அவர்கள் ஓடாத திருவாரூர் தேரை ஓட வைத்த முத்தமிழகிய டாக்டர் கலைஞரவர்கள் இது வழியில் பள்ளியில் நடைபெறும் முதலாவது அனைத்துலக முத்தமிழ் மா முருகன் மாநாட்டை வழிநடத்திய நமது மக்களின் முதல்வர்கள் நேற்றைக்கு தொடங்கி வைத்தார்கள் தமிழ் தாய் மூதாட்டி அவையாரிடம் சுற்ற பலம் வேண்டுமா சுடாத பலம் வேண்டுமா என குறும்பி பேசி பின்னர் முருகன் தோற்றமளித்தவர் நம் தமிழ் கடவுள் முருகன் அவர்கள் எனவே முருகனுக்கு எத்தனையோ பெருமைகள் இருக்கிறது அறுபடை வீடுகளிலே மூன்றாம் படையான பழனி பழனியின்பதியிலே இன்றைக்கி பல்வேறு வளர்ச்சி பணிகளை மாண்புகள் முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற ஒன்று எல்லா கோயில்களுக்கும் பணிகள் நடந்தாலும் பழனிக்கு புகழ் சேர்க்கின்ற விதத்திலே நிறையா காரியங்களை மாண்பு முதலமைச்சர்கள் செய்திருக்கார்கள் குறிப்பாக இன்றைக்கி இரண்டாவது ரோப்கா திட்டமாக இருந்தால் சரி பழனிக்கு தனியாக குடிநீர் வசதி இருபத்தஞ்சி ஒரு ரூபாயில் வசதி அதோடு சித்தா கல்லூரி பழனியிலே அருள் தண்டாய்மாரி திருக்கோயிலுக்குட்பட்ட ஒட்டத்திலே பெண்கள் ஒரு கல்லூரி தொடங்கப்பட்டிருக்கிறது இப்படி அதே மாதிரி சித்தா மருத்துவம் அதேபோர மருத்துவர்கள் கொண்ட கொண்ட குழு கோயிலே அமைக்கப்பட்டிருக்கிறது இப்படி எண்ணற்ற பணிகளை மாண்பகு அதே மாதிரி பெருந்திட்ட வளாகம் நிறைய பெருமைகளை இன்றைக்கு பழனி பெற்றிருக்கிறது உண்மையே இந்த மாநாட்டை நடத்தியதற்காக மாண்பு முதலமைச்சர்களுக்கும் மீண்டும் மாண்பு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் முத்தமிழ் முருகன் மாநாட்டின் நோக்கம் முருக வழிபாட்டின் உள்ளார்ந்த நெறிமுறைகளை உலகெங்கிலும் பரப்புதல் முருகப் பெருமானை அடையும் தத்துவ கோட்பாடுகளை அனைவருக்கும் புரியும் வகையில் எளிமையாக எடுத்துரைத்தல் முருகனின் பெருமைகளை பரப்பும் உலகம் முழுவதும் உள்ள முருக அடியார்களை ஒருங்கிணைப்பது முருகனை அணையும் வழிகளையும் முருகனின் மகிமையையும் சொல்லும் புராணங்கள் இலக்கியங்கள் திருமுறைகள் திருப்புகள் சைவ சித்தாந்த சாத்திரங்கள் ஆகியவற்றில் உள்ள கருத்து கருத்துக்களை உலகமறிய செய்தல் முருகக் கோட்பாடுகளை இளைஞர்கள் மனதில் பதித்து அதன் மூலமாக உலகை உயர்த்த வழிவகுத்தலாகும் அதே மாதிரி சேயோ மெய் மேய் வரை உலகம் என்ற தொல்காப்பிய வரிகளிலிருந்து நாம் நம் முருகப்பெருமானை அறிகிறோம் ஐதனையிலும் குறிஞ்சி நிலத்திற்குரிய கடவுளாக முருகன் இருந்துள்ளார் என்பதை நம் சங்க இலக்கியங்கள் பறைசாற்றுகின்றன மனிதன் முதன் முதலில் உணவை தேடி அழைந்த காலத்திலே வேலே அவனுக்கு துணையாக இருந்து அதன் தொடர்ச்சியாகவே வேல் வழிபாடும் வேலன் வழிபாடும் முருகன் என்றால் மாறாத இளமையுடையவன் அழியா அழகுடையவன் தெய்வத்தன்மை பொருந்தியவன் என பலவாறாக அழைக்கலாம் முருக வழிபாடு பொறித்த செய்திகளை அகனானரு புறநானரு பரிபாடல் திருப்புகழ் திருமுருக ஆற்றுப்படை கந்தபுராணம் என பல இலக்கியங்கள் பகிர்கின்றன ஆர்வகிரிநாதர் பாம்பன் சுவாமிகள் தேவாரய சுவாமிகள் நக்கீரர் குமரகுருபரர் திருவிக்கா திருவானந்த வாரியர் முதலான சான்றோர்கள் முருகன் பெருமைகளை உலகிற்கு அளித்தவர்கள் முக்கியமானவர்கள் ஆவார்கள் முருகமையார் என்னும் பெண்ணடியார் முருகன் அருளால் வெற்றிய வளர பெற்றவர் குமரகருபுரர் வாய் பேசாத நிலையில் இருந்த முருகன் அருகால் பாடியவர் அகத்திய மாமுனின் மாமுனிக்கே தமிழை கொட்டு கற்றுக் கொடுத்தவர் முருகன் அருளின் நாதற்கு மூன்றாம் ஆவினன் குடியில் சிவமாலை சிபமாலையிலிருந்து காட்சியளித்தார் பிரம்மாவுக்கே பிரம்மணவ மந்திரத்தை உபதேசம் செய்த நாணியாக விளங்கியவர் முருகப்பெருமான் அப்பனுக்கே பாடம் சொன்னவர் முருகப்பெருமான் என்பதிலிருந்து சிவரூப மூர்த்தியாக விளங்குகிறார் சரபம் தண்டவாணி சுவாமிகள் முருகனுடைய பெருமைகளை கூறும் பழனி திரு வர பழனி திருவாயிரம் என்னும் அற்புத நூலை உலகிற்கு வழங்கியுள்ளார் இத்தகைய பெருமைக்கம் முருகப்பெருமானை தமிழர்கள் வாழும் உலகம் நாடுகளெல்லாம் போற்றி வழங்கின்றனர் முருகனுக்குரிய விழாவாக வைகாசி வித விசாகம் பங்குனி உத்தரம் கந்தசஷ்டி கார்த்திகை விரதம் போன்றவற்றை முருக புக்தர்கள் சிறப்பாக கடைபிடித்து வழிபாட்டு வழிபட்டு வருகின்றனர் முருகனின் ஆறுபடை வீடுகளில் திருப்பரங்குன்றம் ஆனந்தத்தையும் திருச்செந்தூர் கவலையில்லா நிலையும் பழனி தவநிலையும் சுவாமிமலை சுகமொழித்தலையும் திருத்தணி இன்பத்தையும் சோலை அற்புதத்தையும் வழங்குவதாக பக்தர்கள் பெருமிதம் கொள்கின்றனர் குறிப்பாக பழனி பொறுத்தளவில் இன்றைக்கி இருக்கின்ற அறுபடை மற்ற பல்வேறு பகுதியிலே முருக பெருமான் இது இருந்தாலும் ஆனால் பழனிக்கு பெரிய சிறப்புண்டு பழனி தைப்பூசமாக இருந்தாலும் சரி பள்ளி பங்குனி உத்தரமாக இருந்தாலும் சரி பல லட்சக்கணக்கான பக்தர்கள் நடந்தே வந்து தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நடந்தே வந்து முருகனை தரிசித்து செல்கிறார்கள் அவர்களுக்கு வேண்டிய அடிப்படை வசதிகளை இன்றைக்கு மாண்பு முதலமைச்சருடைய அரசு மாண்பு இந்து சமயத்துறை அமைச்சர்கள் நிறையா காரியங்கள் வருகின்ற பக்தர்கள்லாம் வலியோர மண்டபங்கள் கட்டுவதற்கும் இலைப்பாடுவதற்கும் நிறையா காரியங்களை செய்வதற்கு முன்னெடுத்து சென்று விரும்புகிறார் மண்டபங்கள் கட்டுவதாக இருந்தாலும் சரி அவர்களுக்கெல்லாம் இலைப்பாடுவதற்கு மண்டபங்கள் கட்டுவதற்கு பல்வேறு நடவடிக்கை எடுத்திருக்காரு உள்ளபடியே நான் பாராட்ட கதவிப்பட்டிருக்கிறேன் பள்ளி பொறுத்தவர்களே இன்றைக்கு பல்வேறு சிறப்புகளையும் உயர் உயர்வுகளையும் இன்றைக்கு பெற்றிருக்கிறது குறிப்பாக இந்த மாநாட்டிலே மாண்பகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர்கள் இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவதற்காக இந்த இந்து சமய உயர் இந்து சமயத்துறையின் சார்பாக அமைக்கப்பட்ட உயர்மட்ட குழுவிலே முடிவெடுத்து அதை பல முறை சென்னையிலும் சரி இங்கேயும் வந்து அந்த கூட்டத்தை நடத்தி இந்த மாநாடு வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகள் எடுத்து வெற்றி மாநாடாக அமைத்திருக்கார் குறிப்பாக ஒவ்வொன்றையும் அவரை பொறுத்தளவில் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதை செவனே நடத்த வேண்டும் சிறப்பாக நடத்த வேண்டும் அதிலே முத்திரை பதிக்க வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கக்கூடியவர் ஏனென்றால் நாளைக்கு சென்னையில் மாண்பு முதலமைச்சர் கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சி அதிலே அவர் பங்கெடுக்க வேண்டும் அதை அவர்தான் செய்ய வேண்டும் ஆனால் அங்கே இரண்டு நாட்கள் முன்பாக அங்கே அந்த நிகழ்ச்சியை நடத்தி அதையெல்லாம் பார்வையிட்டு அதையெல்லாம் செய்ய வேண்டும் அதற்கான பணிகளெல்லாம் முன்னேற்பாட பணிகளை செய்வதற்கெல்லாம் அங்கிருக்கின்ற அதிகாரிகளுக்கெல்லாம் ஆலோசனை தான் இங்கே இருந்தாலும் இங்கே ஒரு கண்டு இருந்தாலும் அங்கேயும் நாளைக்கு அந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக இன்றைக்கி அதை செய்து கொண்டிருக்கிறார் உள்ளபடியே இன்றைக்கி பார்த்தா திருடி அதே மாதிரி அந்த நம்ம முருகன் பக்தர்கள் எல்லாம் பார்ப்பதற்கு வசதியாக அறுபடை வீருக்கு சென்ற மாதிரியே இன்றைக்கி பல்வேறு அரங்குகளை அமைத்து இன்றைக்கி பெருமை சேர்த்திருக்கார் அவர்களிடத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முன்பாக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரும் நானும் நம்ம எம்பி எல்லாம் சொன்னால் இந்த நிகழ்ச்சி இன்னையோடு முடிந்தாலும் இந்த திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய பக்த பக்தர்களாக இருந்தாலும் சரி பல்வேறு மாவட்டத்திலிருந்து வருகின்ற பக்தர்கள் இந்த மாநாட்டு வந்து அந்த காட்சியெல்லாம் கண்டு அளிக்க வேண்டும் என்பதற்காக அதை இன்னும் ஒரு ஐந்து நாட்களுக்கு நீடிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தோம் அதை ஏற்றுக்கொண்டு இன்னும் ஒரு ஐந்து நாட்களுக்கு அந்த நிகழ்ச்சி இங்கே அந்த நிகழ்ச்சியெல்லாம் நடைபெற இருக்கிறது அதற்காக மாண்புக அமைச்சர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்து இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் மீண்டும் எனது நன்றி தெரிவித்து இந்த மாநாடு ஒரு முருகபக்தர் மாநாடு அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது உள்ளபடியே இன்றைக்கு நேற்றைக்கும் இன்றைக்கும் உலகத்தில் இந்தியாவில் தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து பல்வேறு முருக வந்து கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள் உள்ளபடியே இந்த மாநாட்டை நடத்துவதற்கு அனுமதி தந்த மாண்பு தமிழக முதலமைச்சர்களுக்கும் இந்த மாநாட்டை முன்னின்று நடத்திய மாண்பகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் என் அன்பு சகோதரர் பி கே சேகர்பாபு அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை மாவட்டத்தின் சார்பாக இந்த மாவட்ட மக்களின் சார்பாக நன்றியை தெரிவிக்க கடமை பெற்றுக்கிறேன் இன்றைக்கு மாலையிலே மாண்பகு இளைஞர் நலன் விளையாட்டு மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சரவர்கள் காணொலி வாயிலாக ஒரு உரையாற்ற என்று சொன்னார்கள் அவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்து இந்த மாநாடு வெற்றி பெற உறுதுணையாக இருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இந்த சமய அறநிலையத்துறை நடத்தும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு